எம்முடைய முஸ்லிம்களில் பலர் இந்த மாதத்துடைய சிறப்பை அறிவதில்லை இந்த மாதத்தில் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லு அழகி செல்லம் அவர்கள் கொண்டிருந்த சுன்னாவை அறிவதில்லை அல்லது செயல்படுத்துவதில்லை அல்லாஹ் அவர்களை மன்னிக்கட்டும் அல்லாஹினுடைய பாவங்களை மறைக்கட்டும் மன்னிக்கட்டும் அல்லாஹ்னுடைய தூதர் சல்லல்லாஹ் அழகுவ செல்லம் இந்த ஷாபானுடைய மாதத்திற்கு கொடுத்த கண்ணியம் இமாம் முஹாரி முஸ்லிம் ரஹிம் ஹகுமுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ஆயிஷா ரத இல்லாஹ் அவர்கள் கூறுவதாக கான ரசூதுல்லாஹி சல்லல்லாஹ் அழகுவ செல்லம் யசூ முஹத்தா நபூலுதா யுஃப்தர் அல்லாஹுடைய தூதர் எப்படி நோன்பு நோற்பார்கள் என்றால் தொடர்ச்சியாக நோன்பு நோற்று கொண்டே வருவார்கள் அவர்கள் நோன்பை விடமாட்டார்களா என்று நாங்கள் எண்ணுவோம் அடுத்த அல்லாஹுடைய தூதர் நோன்பை விட்டு கொண்டே வருவார்கள் நஃபிலான நோன்புகளை விட்டுக்கொண்டே வருவார்கள் நாங்கள் நினைப்போம் எப்போது அல்லாஹுடைய தூதர் மீண்டும் நஃபிலான நோன்பை நோற்பார்கள் என்று

அல்லாஹுடைய தூதர் பெரும்பான்மையாக இந்த ஷாபானுடைய மாதத்தில் நோன்பை வைத்தார்கள் என்று இம்ம முஸ்லிம் ரஹிமகுல்லா தங்களுடைய ரிவாயத்தில் பதிவு செய்கிறார்கள் மஹமது ரஹிமகுல்லா மாஜா கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகிறது ஹசனுடைய தரத்தில் உசாமா இபுனு ஜெயித் ரது அல்லா ஒன்று அவர்கள் கூறுவதாக அவர்கள் கேட்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரிடத்தில் அல்லாஹுடைய தூதரே மற்ற எந்த மாதங்களிலும் வைக்காத நோன்புகளை எல்லாம் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நீங்கள் வைப்பதாக நாங்கள் பார்க்கிறோமே அல்லாஹனுடைய தூத சொல்லல்லாஹு அழை இவர் பதில் சொன்னார்கள் ஆம் ரஜபுக்கும் ரமதானுக்கும் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் பெரும்பான்மையான மக்கள் கொடுவோக்காக இருக்கிறார்கள் வகுவ ஷஹ்ருன் கேளுங்கள் மொமீன்களே வகுவ ஷஹ்ருன் யூருஃப் உஃபீகில் அமாலுஇலா ரப் வில்லாலமீன் அந்த மாதத்தில்தான் ரப்புல் ஆலமின் இடத்திலே அமல்கள் உயர்த்தப்படுகிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், "வஉஹிப்பு அய்யுர்ஃபஅ அமலீ வアナ சாயிம்." நான் நோன்பாளியாக இருக்கும் நேரத்தில் என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்பட வேண்டும் என்பதை ரசூலாகியே நான் விரும்புகிறேன். அல்லாஹ் அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே இன்னும் ஷாபானுடைய சிறப்புகள் நீண்டு கொண்டே போகிறது அல்லாஹுடைய தூதரை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்றால் அல்லாஹுடைய தூதரின் மீது முஹப்பத்தை நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் என்று சாட்சி கூறுவதற்கு நான் தகுதியானவர்கள் என்றால் அல்லாஹுடைய தூதர் எப்படி ஷாபானுடைய மாதத்தில் அதிகமான நோன்புகளை வைத்தார்களோ அது போன்ற நோன்புகளை நோட்பதுதான் முகம்மது ரசூலுல்லா சொல்லு அலிகு செல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றக்கூடியவர்களுக்கு அடையாளமாகும் அல்லாஹ் கூறுகிறார் நீங்கள் அல்லாஹுவை விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் சுபான் அல்லாஹ் என் ரப்பை நான் நேசிக்கிறேன் என்னை படைத்தவனை பரிபாலிப்பவனை உணவளிப்பவனை ஆட்சி அதிகாரம் செலுத்துபவனை என்னுடைய வாழ்விற்கும் உயிருக்கும் சொந்தக்காரனை நான் நேசிக்கிறேன் என்று நீங்கள் சொன்னால் குகைப்பூ என்ன செய்யுங்கள் பின்பற்றுங்கள் என்னை பின்பற்றுங்கள் நபியை சொல்லுங்கள் என்னை பின்பற்றுங்கள் பின்பற்றினால் தூதருடைய வழிமுறையின்படி நடந்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் அல்லாஹுவை நீங்கள் நேசிக்கிறீர்கள் என்றால் தூதரை பின்பற்றுங்கள் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் அது மட்டுமல்ல அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவன் அல்லாஹ் ரஹீம் இறக்க குணமுடையவன் கண்ணியத்துக்குரியவர்களை அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறை இரண்டாவது அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிவ செல்லும் கூறியதின் படி இந்த தான் என்னுடைய அமல்கள் உயர்த்தப்பட்டு அல்லாஹுடத்திலே காண்பிக்கப்படுகிறது அல்லாஹுடைய சொன்னார்கள் என்னுடைய அமல் உயர்த்தப்படும் பொழுது என்னுடைய அமலை பார்க்கும் பொழுது நான் நோன்பாலையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அப்படி என்றால் அமல்களில் குறைவாட பாவங்களையே தங்களுடைய வாழ்வின் சொந்தமாக கொண்டிருக்கக்கூடிய நாமெல்லாம் எவ்வளவு அமல்களை அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹுடைய தூதர் செய்ததை விட எவ்வளவு அமல்களில் அல்லாஹுவை நாம் நெருங்க வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே ஆம் எம்முடைய அமல்கள் இந்த மாதத்திலே உயர்த்தப்படும் அது மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் எம்முடைய அமல்கள் அல்லாஹுடத்திலே உயர்த்தப்படுகிறது பகல் வருவதற்கு முன்னால் இரவுடைய அமல்கள் இரவு வருவதற்கு முன்னால் பகலுடைய அமல்கள் அல்லாஹுடத்திலே காண்பிக்கப்படுகிறது நாம் ஏதோ எழுந்திருக்கிறோம் சாப்பிடுகிறோம் உறங்குகிறோம் உலகத்துடைய தேவைகளை தேடிச் செல்கிறோம் என்றுதான் நாம் எம் எண்ணிக் கொண்டிருக்கிறோம் ஆனால் என்னுடைய அமல்கள் கணக்கிடப்படுகின்றன என்னுடைய அமல்கள் எழுதப்படுகின்றன நம்மிடத்திலே ஒவ்வொரு நாளும் காண்பிக்கப்படுகின்றன சுபான் அல்லாஹ் அல்லாஹ்னுடைய தூதஸ் சொல் அல்லாஹ் யூஸ் சொல்லப் சொன்னார்கள் இன்னல்லாஹ் அல்லாஹ் உறங்க மாட்டான் ஒலா என்பகை இலகு அய்யனாம் உறங்கக்கூடிய தேவை அல்லாஹிற்கு கிடையாது எர்பவு எர்ஃபாவலுக்கு சுவயஸ்பிதம் அவன் தான் தராசை உயர்த்துகிறான் தாழ்த்துகிறான் அமல்கள் இரவுக்கு முன்னால் இரவுடைய அமல்கள் பகலுக்கு முன்னால் சொல்லுகிறது எம்முடைய எல்லா அமல்களும் எல்லாம் இடத்திலே காண்பிக்கப்படுகிறது இந்த அடியான் என்ன செய்தான் இந்த அடியான் என்ன பாவம் செய்தான் இந்த அடியான் என்ன குற்றம் செய்தான் என ஒவ்வொரு அமலும் ரப்பிடத்திலே முறையிடப்படுகிறது அதிலும் குறிப்பாக இந்த மாதத்தில் அல்லாஹ் இடத்திலே எம்முடைய அமல்கள் உயர்த்தப்பட்டு காண்பிக்கப்படுகிறது உங்களுடைய ரப்பக்கு நீங்கள் உறுதி கொடுங்கள் இன்றைய தினத்தில் இந்த நிமிடத்தில் எம்முடைய எம்முடைய வாழ்வு இந்த சாபானில் இருக்கும் வரை அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறையை பின்பற்றி ஷாபானில் அதிகமான நோன்பை நான் நோர்ப்பேன் என்று இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா அல்லாஹ் ரபுல் மீனதற்கு